ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கோவக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா வாங்க. அரை கிலோ கோவக்காவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா நீள நீளமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கப்புறம் ஒரு வாணலில் கடலை எண்ணெய் விட்டு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாவை கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிட்டு அரிஞ்சு வச்சு கோவக்காவையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேங்க. கோவக்காய் போட்டதுக்கப்புறம் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு சிம்மிலே தாங்க வறுக்க போகிறோம் இதை. இதுக்கு தண்ணியோ எதுவும் ஊற்ற போகிறது கிடையாது. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுக்கிறேங்க. நான் அப்பப்போ வந்து மூடியை திறந்துட்டு கிளறி கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி செய்யக்குள்ள டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா என் பசங்க கொஞ்சம் கூட வைக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே காலி பண்ணிருவாங்க. காய் நல்லா சுருண்டு வந்ததும் ஒரு 1.5 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு கவர் பண்ணிக்கிறேங்க. அடிக்கடி திறந்து விட்டு திறந்து விட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா சுருண்டு வரும். அந்த டயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன் நான், அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.